ஃப்ரெண்ட்ஸ், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்போது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரி போஸ்ட், நான் இன்ட்ரி போஸ்ட்டில் தான் வந்து எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபோர்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் மாவட்ட நலவாழ்வு சங்கம்ல தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் நேர்லேயோ தபால் மூலமாக இமெயில் மூலமாக நீங்கள் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதில் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட்னே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மேலே வந்து பாருங்கள் இன்டர்வியூ போஸ்ட்னா யோகா அண்ட் நேச்சுரோபதி கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஸோ ஐம்பத்தொம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் நேச்சுரோபதி, யோகா சயின்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்களாம் அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து நான் இன்ட்ரி போஸ்ட்டில் வந்து பாருங்கள் யோகா அண்ட் நேச்சுரோபதியிலே வந்து உங்களுக்கு நிறைய கேட்டகரி தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் நர்சிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். தெரப்பட்டிக் கோர்ஸு பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் அட்டண்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ண எலிஜிபிள். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பத்தாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து ரேடியோகிராஃபருக்குலாம் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் ரேடியோ டயக்னைஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பதிமூணாயிரத்தி முந்நூறுபா சேலரி. அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் பிகாம் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சுட்டு வித் டேலி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பதினாறாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கடுத்து டென்டல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் டென்த்து முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். உங்களுக்கு டென்டல் ஹைஜீனை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கவுன்சிலர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் சோசியாலஜியோ இல்லைனா சைக்காலஜியோ இல்லைனா சோசியல் ஒர்க் இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். பதினெட்டாயிரரூபா சேலரி. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் எயித்து முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எட்டாயிரத்து ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். இது மாதிரி மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டலே இன்னொரு கேட்டகரிக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயித்து முடித்தவங்க, ஸோ நீங்கள் டிப்ளமோ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்கன்னு வந்து உங்களுக்கு பிஜி முடித்தவங்கன்னு வந்து எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு வந்து இதில் போஸ்டிங்ஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். மத் பத்தொம்போது கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சான்றிதழ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இன்டர்வியூ இல்லைனா நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் தான் வந்து எடுக்கிறாங்க. செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.